வணக்கம், நான் அருண், physiotherapist. என்னோட வீடியோக்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் கழுத்து வலி வர்றதுக்கு உண்டான காரணங்கள் என்ன, அது எப்படி நம்ம சின்ன சின்ன எக்ஸசைஸ் செஞ்சு வீட்டிலேயே சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். இப்போ எல்லா வயதுக்காரங்களுக்கும் கழுத்து வலி வருது. அதுக்கு உண்டான காரணம் நம்ம அதிகப்படியான நேரம் ஃபோன் பார்க்கறது, அப்புறம் லேப்டாப் யூஸ் பண்ணுறது. அதுதான். நம்ம ஸ்மார்ட் ஃபோனை அதிகமாக யூஸ் பண்ணும்போது ஃபோனை இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் வச்சு கழுத்தை இப்படி குனிஞ்ச பொசிஷனில் தான் நம்ம வந்து மெசேஜ் பண்ணுறோம், இல்லை பார்க்குறோம் எல்லாமே. நம்ம இப்படி வச்சு எப்போதுமே பார்க்கறது இல்லை. தலையினுடைய வெயிட்டை தாங்கக்கூடியது தான் அந்த கழுத்து. இங்கே பிரச்சனை எங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பின்பகுதியில் இருக்கிற கழுத்து எலும்பு அதில் தான் அதிகமாக வருது. அதை சுற்றி இருக்கிற மசில்ஸ்லையும் அதிகமான பிரச்சனைகள் வருது. கழுத்து வலி அப்படிங்கிறத ஒரு 4 வகையான கேட்டகரியில பிரிக்கலாம். நம்பர் 1 பார்த்தீங்கன்னா கழுத்து வலி, அதோட சேர்த்து அசைவுகளில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாம், அதாவது நெக் பெயின் வித் ஸ்டிஃப்னஸ். ரெண்டாவது பிரச்சனை neck pain with whiplash injury. அதாவது நீங்கள் காரில் போயிட்டு இருக்கும்போது சடனாக பிரேக் போடும்போதோ இல்லை சடனாக ஒரு இதில் இடிச்சிட்டிங்க அப்படின்னா கழுத்து இப்படி முன்ன போய் வரும் இல்லையா, அது சார்ந்த வரக்கூடிய வலிகள். மூன்றாவது நெக் பெயின் வித் ஹெட்டேக், அதாவது பின் பகுதியில் வரக்கூடிய தலைவலி, அதுக்கு பேர் செர்விகோஜெனிக் ஹெட்டேக்னு சொல்லுவோம். நாலாவது கழுத்து வலியும் அதனோட சேர்த்து இந்த கை வலியும் வரும், அதுக்கு பேர் neck pain with brachial neuralgia. இது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வரலாம், இல்லை ரெண்டு சைடு வரலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கையிலெல்லாம் நம்னஸ்லாம் வரும். இது இல்லாமல் அஞ்சாவது இன்னொரு வகை இருக்கு, என்னன்னா கழுத்து வலியும் வித் டிசீனஸ், தலை சுற்றுறது. அதாவது கழுத்து வலி கொஞ்ச நாளா அல்லது கொஞ்சம் வருஷமாவே இருக்கிறவங்களுக்கு இந்த கழுத்துல பின்பகுதியில போற ரத்த குழாயில வந்து ஒரு வகையான ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், கம்ப்ரெஷன். அது மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை கொஞ்சம் குறைக்கும். குறிப்பா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தை திருப்புனாங்கன்னா, திரும்பி பின்னாடி பார்க்கணும்னு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக தலை சுற்றல் வரும். ஏன்னா திரும்பும்போது மூளைக்கு போகிற ரத்த ஓட்ட அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நான் இப்போ காமிக்கக்கூடிய எக்ஸசைஸ் வந்து நெக் பெயின் வித் ஸ்டிஃப்னஸ், அதாவது உங்களுக்கு கழுத்து வலி இருக்கு, அதோட சேர்த்து கொஞ்சம் ஸ்டிஃப்னஸும் ஃபீல் பண்றீங்க அப்படின்னா மட்டுமே இந்த நான் சொல்ற எக்ஸசைஸ் எல்லாம் செய்யுங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இது செய்யறதுக்கு நீங்க ஒரு சேர்ல உட்காந்துட்டு இந்த சேர்னுடைய எண்டை வந்து இந்த கையில ஸ்டெபிலைஸ் பண்ணி பிடிச்சிங்க. அதாவது இந்த ஷோல்டர் மேலே ஏற விடாம கையை வந்து ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு சேர்ல பிடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு செய்யுங்க. சேர்ல இந்த கையை வந்து டைரக்டா இந்த சைடில் பிடிச்சிட்டு இப்படி சைடில் கொண்டு போயிட்டு ஒரு 20 செகண்ட்ஸ் 1 2 3 4 5 திருப்பி வாங்க. இது மாதிரி 3லேருந்து 5 தடவை செய்யலாம். அதே மாதிரி இது ஆப்போசிட் செய்யும் போதும் இந்த கையை நீங்கள் சேர்ல ஹோல்ட் பண்ணிட்டு இந்த ஷோல்டர் மேலே ஏற விடாம பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு போயிட்டு 1 2 3 4 5 ரிலாக்ஸ். அடுத்த எக்ஸசைஸ், கழுத்தை வந்து இப்போ நேராக பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு 45 டிகிரி ரொட்டேட் பண்ணிக்கங்க. அதாவது உங்கள் பாக்கெட், ஷர்ட் பாக்கெட் இருக்கிற டைரக்ஷனில் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இந்த கையை வந்து கொஞ்சம் இந்த கையை வந்து ஆப்போசிட் கையை அப்படி பின்னாடி வச்சுட்டு இப்படி கொண்டு போங்க.
இப்படி கொண்டு போயிட்டு 1 2 3 4 5 6ன்னு 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு திரும்பி வாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த கை பின்னாடி கொண்டு போயிருங்க. இதே மாதிரி இந்த நெக்கையும் வந்து 1 2 3 4 5ன்னு 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு திரும்புவாங்க. இந்த ஸ்ட்ரெச்சிங்கும் 3 to 5 times ஒரு செஷனுக்கு. நெக்ஸ்ட் ஸ்ட்ரெச்சிங் பார்த்தீங்கன்னா கை ரெண்டையும் பின் பகுதியில் கொண்டு போய் தலையில் வச்சுட்டு இந்த கழுத்தை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னே கொண்டு வந்து இப்படி ஃபுல்லாக கொண்டு வாங்க. பெண்ட் பண்ணிவிட்டு இந்த பெண்டிங் பொசிஷனில் ஒரு 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5ன்னு 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு நார்மல் பொசிஷன் வாங்க. இதுவும் 3 to 5 times ஒரு செஷனுக்கு பண்ணுங்கள். அடுத்த எக்ஸசைஸ் சின் டக் அப்படிங்கிற இந்த முன்ன இருக்கிற டீப் மசில்ஸ்க்கு உண்டான எக்ஸசைஸ். இது பாருங்க, இந்த கழுத்தை வந்து இந்த சின்னை வந்து உள்ளுக்குள்ள கொண்டு போகணும். எப்படி உள்ள கொண்டு போயிட்டு ஒரு 5 to 10 seconds hold பண்ணுங்க. அந்த ஹோல்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு டைட்னஸ் இங்கே ஒரு மாதிரியான ஸ்ட்ரெச்சிங் ஃபீலிங் இருக்கும். நல்லா பாருங்க, கழுத்தை வந்து இப்படி கொண்டு போகக்கூடாது, ஸ்ட்ரைட்டா பேக்ல கொண்டு போகணும். இது மாதிரி. நெக்ஸ்ட் வந்து ஒருத்தருக்கு ஷோல்டர்லையும் சேர்த்து ப்ராப்ளம் இருக்கு, அதாவது ஷோல்டர் அண்ட் நெக் வந்து ஒரு ரவுண்டட் ஷோல்டர்லையும் ஒரு நெக் அந்த மாதிரி ஒரு பெண்ட் பொசிஷன்ல இருக்குனாலுமே இந்த கழுத்து வலி வரலாம். அவங்களுக்கு இந்த ஃப்ரண்ட்ல இருக்க பெக்டோரல் மசில்ஸையும் வந்து ஸ்ட்ரெச் பண்ணி ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு வந்து டோர்வே ஸ்ட்ரெச் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டோரோட ஃப்ரேமில் போயிட்டு உங்கள் கையை ரெண்டு இப்படி வச்சுட்டு பாடியை மட்டும் முன்னாடி கொண்டு வந்து ஒரு 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க. இதுவும் வந்து ஒரு 3 to 5 times பண்ணலாம். அப்படி அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தனிங் மசில்ஸ், பின்னாடி இருக்க ஸ்கேப்புலர் மசில்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாலில் வந்து உங்களோட பேக், ஷோல்டர், ஹெட் வந்து வாலில் டச் ஆகிருக்க மாதிரி பார்த்துங்க. பார்த்துட்டு இந்த கையை வந்து இப்படி வச்சுட்டு இந்த கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிட்டு திருப்பி கீழே இறக்குங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஷோல்டர் பிளேடு மசில்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணுற எக்ஸசைஸ். இந்த மாதிரி கையை அப்படி வச்சுட்டு இந்த கையை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இந்த ஓப்பன் பண்ணும்போது உங்கள் ஷோல்டர் பிளேட் ரெண்டையும் வந்து அப்படியே ஸ்குவீஸ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு திரும்ப வாங்க. இது மாதிரி இருந்துட்டு இந்த ஷோல்டர் பிளேட் ரெண்டையும் இப்படி ஒரு ஸ்குவீஸ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு திரும்ப வாங்க. இதுவும் ஒரு 5 to 10 times பண்ணால் உங்களுக்கு பேக் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாவுக்கு மேலேயே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஹாட் பேக் வந்து ஒரு 15 to 20 minutes ஒரு சூதிங் எஃபெக்டில் வச்சிட்டிங்கன்னா அந்த மசில்ஸ்லாம் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிகமாகவே ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் ஹாஃப் அன் ஹவர், அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு பிரேக் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். எடுத்துட்டு நான் சொன்ன இந்த எக்ஸசைஸில் அட்லீஸ்ட் 1-2 ஸ்ட்ரெச்சிங்கோ 1-2 எக்ஸசைஸும் பண்ணிட்டு then you can continue the work. அப்படி இல்லாமல் இந்த ஒர்க் இன்னொரு 10 நிமிஷம் முடியுது, இன்னொரு 20 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காந்து பார்க்க பார்க்க தான் அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாக ஆரம்பிக்குது. இப்போ நான் சொன்ன ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், அந்த ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் எல்லாமே கழுத்து வலி இல்லாதவங்க, அதே சமயம் நீங்கள் அதிக நேரம் கம்ப்யூட்டர்லேயோ ஃபோன்லேயோ இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் இந்த எக்ஸசைஸ் செய்யலாம். செய்யும்போது உங்களுக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை இப்போவே நீங்கள் வந்து தவிர்த்துக்கலாம். இந்த எல்லா எக்ஸசைஸ் செஞ்சும் உங்களுக்கு வலி குறையில கூடுது அப்படின்னா தயவுசெய்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை போய் கன்சல்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. என்னோட சேனலுக்கு நீங்கள் இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணலாம். இல்லை உங்கள் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணீங்கன்னா இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாருமே இதை பார்த்து பயன்பெறுவாங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.